அதாவது மீண்டும் மோடி வந்து வளர்ச்சியின் நாயகன், மோடி இருந்தாதான் இந்தியாவின் பாதுகாப்பு, மோடிக்கு மிஞ்சி ஆளே இல்லை, இப்படியான ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து இப்ப என்ன ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க பாருங்க. ரெண்டு எருமை வச்சிருந்தீங்கன்னா ஒரு எருமையை பிடுங்கி கொடுத்துருவாங்க, ரெண்டு வீடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு வீடை பிடுங்கி கொடுத்துருவாங்க, தாலியை பிடுங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
கீழே வந்து ரொம்ப தர லோக்கலா இறங்கி பேசுற லெவலுக்கு பிரதமர் போயிட்டாருங்கிறது தானே காட்டுது. அப்படின்னா ஒரு சவால் இருந்ததுனால தானே, சவால் இல்லைன்னா அப்படி பேசியிருக்க மாட்டார். போன தேர்தலில் ராகுல் காந்தி பப்பு ஒண்ணுமே தெரியாது பாப்பா, மோடி வந்து மகத்தான ஃபிகரு, பிப்டி சிக்ஸ் இன்ச் மார்பு அப்படி பேசிட்டு இருந்தாங்க. இப்படி வந்து ராகுல் காந்தி ஒரு முக்கியமான தலைவராக உருவெடுத்துட்டார். மோடி அவரை பார்த்து பயப்படுறாருங்க, அது நல்லாவே தெரியுது. கம்ப்ளீட்டாவே மோடி பிரச்சாரத்துல ராகுல் மீதான அட்டாக்கு, காங்கிரஸ் மீதான அட்டாக் தான்.
திருமதி முர்மு அவர்கள் ராமர் தரிசனம், இது இந்த அரசியலுடைய அடுத்த அஸ்திரமா சார் பிஜேபிக்கு?
அது சில பேர் சொல்றாங்க, நீங்க சொ உண்மைதான். அப்போ ஜனாதிபதி முர்முவோட காட்சி தருகிற பாலராமர் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாலராமர் அல்ல. ஆனா அதுல சில தவறுகள் இருக்கதான் சொல்றாங்க. எனக்கு உண்மையில புரியல. என்னன்னா அதுக்கு தனியா ஒரு ஸ்கிரீன் போட்டிருக்காங்க, பழைய ஸ்கிரீன் இல்லை.
ஆமா.
அது ஏன் அப்படின்னா அது வேற ஏதாவது அதுல சடங்கு சம்பிரதாயம் இருக்கா?
Red colour screen sir.
நீங்க எல்லா தொகுதியிலும் நிக்கிற ஒரே வேட்பாளர் நோட்டா தான், மிஸ்டர் நோட்டா.
<laughs>
அப்ப நீங்க யா எல்லாரும் வாபஸ் வாங்கினாலும் நோட்டாவுக்கும் உங்களுக்கும் போட்டி ஏற்படணும். நோட்டா ஜெயிச்சாலும் அவர் எம்பி ஆக முடியாது, ஏன்னா NOTA is not a person. அப்ப சூரத்துல வந்து வின்னிங் சர்டிபிகேட்டை கொடுத்துட்டாரு ஆர்ஓ. ஆர்ஓக்கு அந்த அதிகாரம் இருக்கான்னா இல்ல.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
அசுர பலம் கொண்ட பாஜகவுக்கு வலுவான போட்டியை வந்து இந்தியா கூட்டணி ஏற்படுத்தியிருக்கா?
ஏற்படுத்தி இருக்குங்க. என்ன காரணம்னா, பாஜக முதல்ல எடுத்த ஸ்டாண்டு பாருங்களேன், Viksit Bharat vision two thousand forty seven, இப்படித்தான் அவங்க ஸ்டாண்ட் எடுத்தாங்க.
Sir.
தேர்தலுக்கு முந்தையும் சரி, முதல் கட்ட தேர்தலையும் சரி. அதாவது மீண்டும் மோடி வந்து வளர்ச்சியின் நாயகன், மோடி இருந்தாதான் இந்தியாவின் பாதுகாப்பு, மோடிக்கு மிஞ்சி ஆளே இல்லை, இப்படியான ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து இப்ப என்ன ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க பாருங்க. ரெண்டு எருமை வச்சிருந்தீங்கன்னா ஒரு எருமையை பிடுங்கி கொடுத்துருவாங்க, ரெண்டு வீடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு வீடை பிடுங்கி கொடுத்துருவாங்க, தாலியை பிடுங்கி முஸ்லிம்கள்ட்ட கொடுத்துருவாங்க, பெண்கள் லாக்கர்களுக்குள்ள போ போகிறதுக்கு வந்து காங்கிரஸ் விரும்புது.
ம்.
இப்படி சொல்லும் போது அப்ப இந்தியா கூட்டணி சவாலா இருக்கிறதுனால தானே இந்த அளவுக்கு தரமட்டத்துக்கு இறங்க வேண்டியது இருக்கு. இது வந்து யாருங்க பேசுவா? ரெண்டாம் கட்ட பேச்சாளர்கள், மூணாம் கட்ட பேச்சாளர்கள் பேசுற பேச்சு. பேசுறது யாரு அப்படின்னா மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், முதல் மூன்று பெரிய தலைவர்கள். அப்ப எது அது குஜராத்ல.
அதுவும் குஜராத்ல.
அப்போ சரி, குஜராத் வந்துங்க ஒரு காலத்துல வந்து அந்த அமல் வரு அமுல் வரும்போது பெரிய அது வெண்மை புரட்சிங்க. குரியன், அவர் பேர் குரியன், ஜோசப் குரியன்.
ஒரு படமே வந்துச்சுங்க, மந்தன் பசுமை, அந்த வெண்மை புரட்சி, நம்ம பசுமை புரட்சி சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
என்னோட காலேஜ் டேஸுங்க, அக்ரிகல்ச்சர் காலேஜ் டேஸ். அப்போ மாடு பால் வந்து செல்வம், பெரும்பாலும் வந்து எருமை மாடு அப்படின்னா அவர் வந்து ரெண்டு எருமையில ஒரு எருமை அப்படின்னு உடனே பாமரர்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறாரு. முதல்ல பரம்பரை வரியை பத்தி பேசினாரு. அவனுக்கு அது பரம்பரை, அவனுக்கு எங்க அவனுக்கு என்ன சொத்து, பாட்டங்காலத்து சொத்தா இருக்கு, அது அவனுக்கு புரியல. டக்குன்னு குஜராத் லெவல்ல பிரதர் ரெண்டு எருமை வச்சிருந்தீங்கன்னா ஒரு எருமையை வந்து புடுங்கிடுவாங்கன்னு அவன் வந்து பீதி ஆகுறான், ரெண்டு எருமையில ஒரு எருமை போயிருவான் அப்படின்னு. இப்ப அப்ப எது காட்டுது இதை? இப்ப கீழே வந்து ரொம்ப தர லோக்கலா இறங்கி பேசுற லெவலுக்கு பிரதமர் போயிட்டாருங்கிறது தானே காட்டுது. அப்படின்னா ஒரு சவால் இருந்ததுனால தானே. சவால் இல்லைன்னா அப்படி பேசியிருக்க மாட்டார். போன தேர்தலில் ராகுல் காந்தி பப்பு ஒண்ணுமே தெரியாது பாப்பா, மோடி வந்து மகத்தான ஃபிகரு, பிப்டி சிக்ஸ் இன்ச் மார்பு அப்படி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு சவாலை ஏற்படுத்தி இருக்காங்கன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
அதில் வந்து ராகுல் காந்தியோடைய பங்கு எப்படி இருக்கு, இல்லை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அதான் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ரெண்டு தேர்தலையும் ராகுல் காந்தி அவர் அப்பதான் ஒரு தலைவராக உருவெடுத்து வராரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ரொம்ப அவரை கட்டங்கட்டி ரொம்ப எள்ளி நகையாடிட்டாங்க பிஜேபி. ஆனா அதுக்கு பிறகான டெவலப்மெண்ட், அதாவது ஒரு அகில இந்திய அளவுல யாத்திரைகள், அப்புறம் ராகுல் காந்தி பதவி பறிப்பு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அது போராடி மீண்டும் பதவியை பெற்றது. இப்படி வந்து ராகுல் காந்தி ஒரு முக்கியமான தலைவராக உருவெடுத்துட்டார். மோடி அவரை பார்த்து பயப்படுறாருங்க, அது நல்லாவே தெரியுது. கம்ப்ளீட்டாவே மோடி பிரச்சாரத்துல ராகுல் மீதான அட்டாக்கு காங்கிரஸ் மீதான அட்டாக் தான். காங்கிரஸ் கட்சி முன்னூத்தி இருபது தொகுதியில் தான் போட்டி போடுது, பிஜேபி நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில போட்டி போடுது. இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா பிரதமர், இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிக்கு மேல போட்டி போடுற ஒரே கட்சி பிஜேபி தான்றாரு. ஆனா காங்கிரஸ் கட்சி முன்னூத்தி இருபது தொகுதியில போட்டி போடுது.
ஆமா.
அப்ப பிரதமரே எந்த அளவுக்கு ஒரு தடுமாறி இருக்கிறாரு யோசிச்சு பாருங்க. என்ன காரணம்? அப்ப ராகுல் காந்தி தனக்கு இணையானவராக இல்லைன்னா தனக்கு சமமான போட்டியாளராக வந்துட்டாருன்னு அவர் நினைக்கிறார். முக்காவாசி பிரச்சாரத்துல அவர் ராகுல் அட்டாக்கு. அப்படி இல்லை அப்படின்னா வந்து கற்பனையான வாதங்கள், அதாவது இந்த மாதிரி தாலியை பிடிங்கி கொடுத்துருவாங்க, எருவு மாட்டை பிடிங்கி கொடுத்துருவாங்கிற கற்பனையான வாதங்கள். பழைய Viksit Bharat, vision two thousand forty seven, Vishwaguru, Modi உலகத்துக்கே வழிகாட்டி, உலக தலைவர்களே மோடியை உச்சி மீது வைத்து போற்றுகிறார்கள், இதெல்லாம் என்ன ஆச்சு இப்போ?
ஒரே ஃபோன் காலில் போரே நிறுத்திடுவாங்க.
ஒரே போன் கால், நீங்க உக்ரைன் போர் வரைக்கும் ஒரே போன் கால் தான், சிங்கிள் போன் கால். இஸ்ரேல்கிட்ட மோடி சொன்னார்னா அவ்வளவுதான், ஹமாஸ் பேர்ல அவங்க குண்டே போட மாட்டாங்க. இந்த ப முரட்டு தேசியவாதம் எப்பவுமே உண்டுங்க, அதாவது மஸ்குலர் டெமோக்ரஸிம்பாங்க அதை. அது ஹிட்லர் காலத்துல இருந்து இருக்கு. அதாவது நம்ம நாடு தாங்க உயர்ந்த நாடு, வேற எந்த நாடும் உயர்ந்தது கிடையாது. நம்ம நாடு உயர்ந்ததாக வச்சிருக்கணும்னா ஹிட்லர் தான், ஹிட்லரை தாண்டி வழி இல்லை. யூதர்கள்லாம் வந்து அழிக்கிறாங்க. இப்படியான ஒரு மஸ்குலர் டெமோக்ரஸி, முரட்டு தேசியவாதத்தை பிஜேபி எப்பவும் தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது தான்.
இப்போ அதை வந்து கிட்டத்தட்ட அதை விட்டுட்டாங்க. என்னன்னா சீனா அருணாச்சல பிரதேசத்துல பல பகுதிக்கு சீன பேரையே சூட்டி எங்களுதுங்க போகட்டுச்சு. சியாச்சின் பனிப்பாறை கிட்ட பிஓகேல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல அது இப்போ ரோடு போட்டுட்டு இருக்கு. நேபாள் நம்மளை மதிக்கிறது இல்லை, இலங்கை நம்மளை மதிக்கிறது இல்லை, பாகிஸ்தான் பரிதாபம், அவங்க வந்து பட்டினியில கிடக்குறாங்க. இதே முரட்டு தேசியவாதம், அப்புறம் வந்து பிரிவினைவாதம், இதுல பாதிக்கப்பட்டவங்க தான் அவங்களும். அப்போ அந்த முரட்டு தேசியவாதத்தை கொஞ்சம் கொஞ்சமா இவங்க விட்டுட்டாங்கன்னு நான் சந்தேகப்படுறேன். அதனாலதான் இந்த லோக்கல் இஷ்யூக்குள்ள போறாங்க. லோக்கல் இஷ்யூ எதுன்னா, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தா இதை செஞ்சிருவாங்க, அதை செஞ்சிருவாங்க, சொத்து வரி போட்டுருவாங்க, உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கி இன்னொருத்தங்களுக்கு கொடுத்துருவாங்க, முஸ்லீம் ஆதரவு, காங்கிரஸ் தேர்தல் இருக்கே, முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு. இப்படி வந்து அவங்க அந்த ஒரு உணர்ச்சியை தூண்டி விடுகிற அடிப்படை மதவாதத்துக்கு போறார், பிரதமரே போறாரு. அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் நாலாம் கட்டம் அஞ்சாம் கட்டம்லாம் படுமோசமா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
நேற்று வந்து அயோத்தியில் வந்து ஜனாதிபதி திருமதி முர்மு அவர்கள் ராமர் தரிசனம், இது இந்த அரசியலுடைய அடுத்த அஸ்திரமா சார் பிஜேபிக்கு?
அது வந்து காங்கிரஸ் கட்சியும் மேடைகளில் சொல்லுச்சு, நீங்க ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு காங்கிரஸ் கட்சி வரல, ராமரையே புறக்கணித்தவர்களுக்கு உங்க ஓட்டான்னு கேட்டுட்டு இருந்தார் இவர் யூபிஏயோட முதல் கட்ட ரெண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்துல. அப்ப அவங்க பதிலடி கொடுக்கும்போது நீங்க அதுக்கு வந்து ஜனாதிபதி அழைச்சிங்கன்னா பழங்குடி பெண்ணுக்கு பெரிய மரியாதை கொடுத்தா சொல்றீங்க, பார்லிமெண்ட் கட்டட திறப்பு விழாவுக்கு அழைச்சிங்களா, வந்து ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு நீங்க அழைச்சிங்களான்னு அந்த கேள்விகள் கிளம்பி வந்த உடனே நல்லா பாருங்க, அது ரொம்ப பெரிய கேள்வியா அது கிளம்புச்சு. டக்குன்னு வந்து ஜனாதிபதியை ராமர் கோயில் தரிசனத்துக்கு அழைச்சு அந்த படத்தை மட்டும் வெளியிட்டு, இல்லை நாங்க வந்து பழங்குடியின பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம். அதாவது ஏன்னா மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மூணுலயும் அவங்க ஓட்டு வங்கி ரொம்ப அதிகம். இன்னும் சொல்ல போனாலுங்க, நம்மளுக்கெல்லாம் பழங்குடியின மக்கள்னா மலைப்பகுதிகளில் அவங்க ஓட்டு வங்கி இருக்குன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அங்க வந்து அப்படி இல்லைங்க, அங்க அர்பன்லயும் இருக்கு. அர்பன்னா அவங்க வந்து அர்பன் பழங்குடி, அதாவது நகரப்பகுதி நகர்ப்பகுதிகளில் வாழுகிற பழங்குடி மக்கள் பெரிய அளவுக்கு பல தொகுதிகளில் அவங்க ஓட்டு வங்கி ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. எனவே இந்த பிரச்சாரத்தை பார்த்து பயந்து முர்மு அவர்களை அழைத்து, ஆனா அதுல சில தவறுகள் இருக்கதான் சொல்றாங்க, எனக்கு உண்மையில புரியல. என்னன்னா அதுக்கு தனியா ஒரு ஸ்கிரீன் போட்டிருக்காங்க, பழைய ஸ்கிரீன் இல்லை, அது ஏன் அப்படின்னா அது வேற ஏதாவது அதுல சடங்கு சம்பிரதாயம் இருக்கா?
ஆமா. Red colour screen sir.
சில வித்தியாசமே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு செய்தி வந்துட்டு இருக்குங்க சார். அந்த சிலை வேற, இந்த சிலை வேற அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் கூட வருதுன்னு சொல்கிறாங்க சார்.
அது சில பேர் சொல்றாங்க, நீங்க சொ உண்மைதான். அப்போ ஜனாதிபதி முர்முவோட காட்சி தருகிற பாலராமர் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாலராமர் அல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரேட்டிவ் செட் ஆகுது. போக போக நமக்கு தெரியும், நாளைக்கு நாளை கழிச்சு அது பற்றிய பிரச்சனைகள் தெரியும். ஆனா அந்த ரெட் ஸ்கிரீன் நம்ம பார்த்ததே இல்லை, அது ஷூரா சொல்லிடலாம். பொதுவாக வந்துங்க ரெட் ஸ்கிரீன் இல்லைன்னா எந்த ஸ்கிரீன் போடப்பட்டிருந்தாலும் அது வந்து உற்சவர் சிலை தான். நீங்க எல்லா கோயில்களையும் அதை பார்க்கலாம். இப்போ நம்ம சிதம்பரம் கோயிலில் கூட பல முறை பார்க்கலாம்.
ஆமாம்,
அதாவது உற்சவர் சிலைகளை வந்து சில நேரங்கள்ல சில சில திருவிழா காலங்கள்ல நம்ம தரிசனம் பண்றதுக்காக அதை வந்து பெரிய மண்டபங்கள், அதை வசந்த மண்டபம், அந்த மாதிரி பல பல சம்பிரதாயத்துக்கு ஏற்ற மண்டபங்கள் இருக்கும். அதுல வைக்கும் போது பின்னாடி வந்து அவங்க ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க. கர்ப்ப கிரகத்துல மூலவராக இருக்கிற ஒரு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலைக்கு பின்னாடி ஒரு வஸ்திரத்தை போடுறதுங்கிறது அது சரியானதா? சாஸ்திர சம்பிரதாயம் அது ஒத்துக்குதா? இதெல்லாம் வந்து நம்ம விளக்க முடியாது. கண்டிப்பாக வந்து பெரிய சங்கராச்சாரியார் மாதிரியானவர்கள் தான் இதை பத்தி சொல்லுவாங்க, அது நிச்சயமா சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு அது ரொம்ப ஆடா தெரிஞ்சது. அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வித்தியாசமா விசித்திரமா தெரிஞ்சது எதுன்னா அந்த ஸ்கிரீன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இந்த எலெக்ஷனில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்க முடிஞ்சது சார். அதாவது இந்தூர் குஜராத்தில் வந்து தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த கான்செப்ட் இப்படியே போனால் வந்து ஒரு தேர்தலுங்கிறது ஒரு கேலி கூத்தாக மாறுமா, இல்லை வந்து இதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஏன் அமைதி காக்குது?
அது வந்து தப்பு. எப்படின்னாங்க, இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அகிலேஷ் யாதவுக்கு பதவி பறி போச்சு, சமாஜ்வாதி பார்ட்டியோட தலைவர், அதாவது முலாயம் சிங்கோட மகன்.
சார் சார்
அப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, அவங்க ஒய்ஃப் டிம்பிளை வந்து அந்த இடத்துல நிப்பாட்டினாரு.
சார்
பிஜேபி வேட்பாளர் வாபஸ் வாங்கினாரு. பிரச்சனை எப்படி வந்துச்சுன்னா, அகிலேஷோட வற்புறுத்தல் காரணமா தான் பிஜேபி வேட்பாளர் வாபஸ் வாங்கிட்டாருங்கிற பிரச்சனை வந்துச்சு. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அவங்க டிம்பிள் வந்து அன்ன போஸ்டா ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல சுப்பிரமணியசாமி போட்ட கேஸ்ல முன்னாடியே வழக்கு ஆடிட்டு இருந்தாரு. ஓட்டர் வந்து பட்டனை அழுத்துறான், அவன் விரும்பின கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோமா இல்லையான்னு தெரியாமலேயே குழப்பத்தோடயே தான் அவன் வந்து பூத்தை விட்டு வெளியில போறான். இதுக்கு நிவர்த்தி பண்ணலைன்னா நியாயமான தேர்தல் நடந்ததா எப்படி அர்த்தம் அப்படின்னா ஒரு பிரச்சனையை கிளப்பும் போது பிற நாடுகள்ல இதுக்கு என்ன மெத்தடுன்னு பார்க்கும்போது நியூயார்க்ல வந்து விவிபேட், இந்த விவிபேட் வந்து அமெரிக்காவின் பல மாநிலங்கள்ல இருபத்தேழு மாநிலத்துல அது அமல்ல இருந்தது அப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினோரு வருஷத்துக்கு முந்தி. அப்ப இங்கேயும் கொண்டு வரலான்னு சொல்லி அது பத்தி அது சம்பந்தமான வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்து சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவுல விவிபேட் வந்துருச்சு. விவிபேட் வரும்போதே வந்து நோட்டா பட்டனும் வந்துருச்சு இதுல இவிஎம்ல. இப்ப ரெண்டும் கிட்டத்தட்ட சில கொஞ்சம் பீரியட் இடைவெளியில அடுத்தடுத்து செய்யப்பட்ட மாறுதல்கள். அப்போ நோட்டா பட்டன் வந்த பிறகு அன்ன போஸ்ட்ங்கிற கொஸ்டின் வராது இல்லையா?
இந்த ஆமாம் சார்.
நோட்டா வந்து ஃபிக்ஷன், அதாவது இமேஜினரி கேண்டிடேட்ன்றாங்க நோட்டாவை.
கேண்டிடேட் தான். ஆமாம் ஆமாம்.
அப்போ அவரு நோ நீங்க எல்லா தொகுதியிலும் நிக்கிற ஒரே வேட்பாளர் நோட்டா தான், மிஸ்டர் நோட்டா.
<laughs>
அப்ப நீங்க யா எல்லாரும் வாபஸ் வாங்கினாலும் நோட்டாவுக்கும் உங்களுக்கும் போட்டி ஏற்படணும். நோட்டா ஜெயிச்சாலும் அவர் எம்பி ஆக முடியாது, ஏன்னா NOTA is not a person. இப்படி ஒரு விசித்திரமான சூழல்ல நம்ம இருக்கிறோம். அப்ப சூரத்துல வந்து வின்னிங் சர்டிபிகேட்டை கொடுத்துட்டாரு ஆர்ஓ.
ஆர்ஓக்கு அந்த அதிகாரம் இருக்கான்னா இல்ல. இதுக்கு முந்தி நான் சொல்ற அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு உதாரணத்துல எல்லாம் அந்த அதிகாரம் இருந்துச்சுங்க. ஆனா இப்போ வந்து நோட்டா இன்ட்ரடக்ஷனுக்கு பிறகு அந்த அதிகாரம் இருக்காங்கிறது பெரிய கேள்விக்குறி. நோட்டாவும் விவிபேட்டும் உள்ள வந்த பிறகு சுப்ரீம் கோர்ட்டு இப்போ அதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு எலெக்ஷன் ஆணைய தேர்தல் கமிஷனுக்கு. அடுத்தடுத்து சுப்ரீம் கோர்ட்டு முடிவெடுத்தால் தேர்தல் ஐந்தாம் கட்ட தேர்தல் ஆறாம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி சூரத் ஒருவேளை வின்னிங் சர்டிபிகேட் குவாஷ் ஆச்சுன்னு வைங்க, அதுக்கான உரிமை எப்பவுமே உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குங்க. குவாஷிங் வின்னிங் சர்டிபிகேட் செல்லாதுன்னு சொல்றது. அப்படி செல்லாதுன்னு முடிவெடுத்தாங்கன்னா பிஜேபிக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். அதுல அதை அவங்க எப்பவுமே அவங்களும் அதை நினைச்சு கவலைப்பட்டு பயந்து தான் இருக்காங்க. அது போக இன்டென்ஷனை வேற கிளியர் பண்ணிட்டாரு பிஜேபி லோக்கல் லீடர். என்ன சொல்றாரு, நாங்க சூரத்துல எல்லா கேண்டிடேட்டையும் பேசி நாங்க தான் வாபஸ் வாங்க வச்சோம், இதே மாதிரி பல தொகுதிகளுக்கு நாங்க முயற்சி பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் ஓப்பனா சொல்றாரு. அட்மிஷன் அதுவும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. இப்போ ஒட்டு மொத்தத்துல வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதல்லங்கிறது ஒரு விஷயம், பிஜேபிக்கு நல்லதல்லங்கிறது ரெண்டாவது விஷயம்.
ரொம்ப நன்றிங்க சார்.